டைமண்ட் கட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைகளை முடிக்க மட்டும் 5700 மணி நேரம் தேவைப்பட்டிருக்கு. அதாவது ஒரு நபர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு வச்சுக்கிட்டா சுமார் 712 நாட்கள் அவர் தொடர்ந்து வேலை செஞ்சாதான் இந்த லெஹங்காவை அவரால் உருவாக்க முடியும். ஆனா பல நபர்கள் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த ஒரு லெஹங்காவை உருவாக்குறதுக்கு பல மாதங்கள் ஆகியிருக்கலாம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த லெஹங்காவில பதிக்கிறதுக்காக உலகம் முழுவதும் பல நாடுகள்ல இருந்து சுமார் 3 லட்சம் முத்து கற்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த லெஹங்காவுக்கு மேட்சா கழுத்துல போடுற நெக்லஸ்ல இருந்து நெத்தியில போடுற நெத்திச்சுட்டி, காதுல போடுற தோடு என எல்லாத்துக்குமே ஒரு ஹிஸ்டரி இருக்கு. இது ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை பத்தின கதை மட்டும்தான். இதே மாதிரி பல ட்ரெஸ்ஸை அவங்க போட்டிருந்தாங்க என்பதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். அம்பானி மருமகளின் ஆடம்பர லெஹங்கா 3 லட்சம் வெளிநாட்டு முத்துக்களை கொண்டு 700 நாட்களாக தயாரிப்பு. லெஹங்கா என்ற ட்ரெஸ் இப்போ இருக்கிற இளம் பெண்களிடம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வருது. டி நகர் ரங்கநாதன் தெரு பாண்டி பஜார்ல 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு லெஹங்கா வாங்கி போட்டு நம்ம ஊர் பொண்ணுங்க ஸ்டைலா செல்ஃபி எடுத்து சுத்திட்டு இருக்காங்க. ஆனா முகேஷ் அம்பானி மருமகள் ராதிகா மெர்ச்சன்ட் தன்னோட திருமணத்திற்கு முந்தைய 3 நாள் விருந்து நிகழ்ச்சியில போட்டிருந்த லெஹங்கா பற்றிய செய்தி பலருக்கும் இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. 3 நாள் நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவங்க கலர் கலரா டிசைன் டிசைனா பல ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. அதுல ஒரு நிகழ்ச்சியில போட்டிருந்த ஸ்டீல் ப்ளூ கலர் லெஹங்கா பத்தி தான் நாம பார்க்க போறோம். இந்த ட்ரெஸ்ஸை வடிவமைச்சது பிரபல ஆடை வடிவமைப்பாளர் மனிஷ் மல்கோத்ரா. தங்கம் மற்றும் வெள்ளி நூலால செய்யப்பட்ட பூ அலங்காரங்கள், ஸ்வரோஸ்கி முத்து கற்களால இந்த ஆடையை செஞ்சிருக்காங்க. பிளவுஸ்